கீரா மணிமண்டபத்தில் கரிசல் இலக்கிய கழகத்தின் சார்பாக நடைபெறும் கு. அழகிரிசாமி நினைவு கருத்தரங்கிற்கு வருகை தந்துள்ள தூத்துக்குடி மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, இந்த நிகழ்வில் சிறப்புரை ஆற்றுவதற்காக அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் நாவுக்கரசர் திரு நாஞ்சில் சம்பத் அவர்களே, நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கும் ஆகச்சிறந்த எழுத்தாளுமை சாகித்ய அகாடமி விருது பெற்ற நம் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எழுத்தாளர் சோ. தர்மன் அவர்களே, இனிய நண்பர் சாகித்ய அகாடமி விருதாளர் உதயசங்கர் அவர்களே, நூற்றாண்டு கடந்தும் தன்னுடைய எழுத்தால் எளிய மனிதர்களை தன்னுடைய எழுத்துக்களில் பதிவு செய்து இன்றும் தன்னுடைய எழுத்துக்களால் நம்மளுடைய நினைவுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கும் கீராவினுடைய அன்பு புதல்வர் பிரபாகர் அவர்களே, கோவில்பட்டி பகுதியைச் சேர்ந்த இலக்கிய ஆர்வலர்களே, எழுத்தாளுமைகளை பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கு. அழகிரிசாமி நினைவு கதை சொல்லும் நிகழ்வில் கதை சொல்லி அதற்கு சான்றிதழ்களை பெறுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய கதை சொல்லிகளை, பொதுமக்கள், மாணவர்கள், கல்லூரி மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கு. அழகிரிசாமி இன்னும் கொண்டாடப்பட வேண்டிய எழுத்தாளர். நம்மளுடைய மண்ணில், குறிப்பாக கரிசல் பூமியில் ஆண்டு மழைப்பொழிவு சராசரியை விட குறைவாக இருக்கும், இயற்கையால் சற்றே புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு விவசாய சமூகம், குறிப்பாக அதனுடைய பெண்கள், விவசாய சமூகத்தின் பல்வேறு பண்பாட்டு சூழல்கள், அதனுடைய பொருளாதாரம் தரக்கூடிய சவால்கள், இந்த சமூகத்தில் குறிப்பாக ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து இந்த சமூகம் பொருளாதாரத்தை நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு சூழலில் விவசாயம் பொய்த்து போகக்கூடிய பல்வேறு நேரங்களில் சமூகம் எதிர்கொள்ளக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை கல்வியின் வழியாக எப்படி முன்னேறிக் கொண்டே வருகிறது, அதற்கு எப்படி ஒவ்வொருவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதை தன்னுடைய கதைகளில் மிக மென்மையாக எல்லா கதைகளிலும் சொல்லி வந்தவர் கு. அழகிரிசாமி. இங்கே அறிமுகப்படுத்தி பேசுகின்ற போது அவருடைய கதைகளை எல்லாம் குறிப்பிட்டார்கள். நானும் அவருடைய கதைகளை ஓரளவிற்கு வாசித்திருக்கிறேன். அவருடைய அன்பளிப்பு சிறுகதையாக இருக்கட்டும், திரிபுரமாக இருக்கட்டும், குமாரபுரம் ரயில்வே ஸ்டேஷன் கதையாக இருக்கட்டும், ராஜா வந்திருக்கிறார், இப்படி எண்ணற்ற காற்று, இப்படி எண்ணற்ற கதைகளை சொல்லலாம்.
அதில் ஒரே ஒரு கதை என்னை மிகவும் கவர்ந்த கதை, இன்றளவும் அந்த கதைக்கான தேவை இருப்பதாக நான் உணர்வது குமாரபுரம் ரயில்வே ஸ்டேஷன் என்ற ஒரு கதை. நீங்கள் நிறைய படித்திருக்க கூடும். அந்த கதையை முழுவதுமாக நான் சொல்லப் போவதில்லை. ஆனால் அந்த கதையில் ஒரு எழுத்தாளர் இந்த சமூகத்திற்கு ஆற்ற வேண்டிய பணிகளை முழுவதுமாக அவர் ஆற்றியிருக்கிறார் என்று நான் பார்க்கிறேன். ஒரு 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே முறையான கல்வி பயில்வதற்கான வாய்ப்பு பெற்ற ஒருவர் அடைந்த உயரங்கள், அவர் உழைத்த உழைப்பை நாம் படிக்கின்ற போது நிச்சயம் இந்த விழா இன்னும் சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அவரினுடைய எழுத்துக்கள், குறிப்பாக அவருடைய கட்டுரைகள், அவர் மறைவிற்கு பிறகு கீரா அவர்கள் தொகுத்து வெளியிட்ட அவருடைய கடிதங்களை எல்லாம் தாண்டி அவருடைய கம்பராமாயணம், காவடி சிந்து இந்த இரண்டு ஆய்வு கட்டுரைகளை, ஆய்வு நூல்களை படிக்கின்ற போது மிகுந்த ஆச்சரியம் ஏற்படுகிறது. ஒரு முறையான கல்வி என்பது அவருடைய பள்ளி படிப்பிற்கு மேல் அவர் தொடரவில்லை. ஆனால் அவற்றை தாண்டி அவர் முழுமையாக ஆய்வு செய்து முயன்று தன்முனைப்போடு படித்து எழுதிய எழுத்துக்கள் எல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியத்திற்குரியவை. அவர்களுடைய மிக நுட்பமான இலக்கிய ஆய்வுகள் எல்லாம் மிகப்பெரிய ஆய்வாளர்கள், சமூக சிந்தனையாளர்கள், எழுத்துக்களின் மூலமாக இந்த சமூகத்திற்கு அதனுடைய நிலையை சில அங்குலங்களாவது உயர்த்த வேண்டும் என்று எத்தனிக்கிறவர்கள் கொண்டு போற்றப்பட தகுந்த அளவிற்கு சிறந்த ஆளுமை அவர். அந்த குமாரபுரம் ரயில்வே ஸ்டேஷன் என்ற ஒரு கதையில் ஒரு கிராமத்திலிருந்து அருகில் இருக்கக்கூடிய நகரத்திற்கு படிக்க செல்லுகின்ற போது ஒரு மாணவர்கள் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை எப்படி புரிந்திருக்கிறார்கள், அதை விட குறிப்பாக தமிழ் சமூகம் கடந்த 2000 ஆண்டுகளாக தமிழ் சமூகத்தினுடைய பல்வேறு பண்பாட்டு மாற்றங்கள் அல்லது பண்பாட்டிற்கு மீது வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் கல்வியின் வழியாகத்தான் கடந்த 2000 ஆண்டுகளாக வெற்றி கண்டிருக்கிறது என்பதை ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியனுடைய புறநானூற்று பாடலிலிருந்து சற்றே ஒரு 70-80 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட கு. அழகிரிசாமியினுடைய கதை வரை நாம் புரிந்து கொள்ள முடியும். அந்த சுதந்திரத்திற்கு பிந்தைய காலகட்டங்களில் கூட கல்வியினுடைய முக்கியத்துவத்தை நாம் உணர்வதற்கும் தமிழ் சமூகம் அதற்கு மிகப்பெரிய செல்வாக்கை செலுத்துவதற்கும் நம்மளுடைய தொடர்ச்சியான மரபுதான் காரணம். அந்த மரபில் குறிப்பாக சிறுகதை என்ற மிக முக்கியமான இலக்கிய வடிவத்தின் வழியாக மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக கொண்டு செயல்பட்டவர் கு. அழகிரிசாமி. தமிழ் சிறுகதைகளில் எனக்கு முன்பாக நிகழ்ச்சியில் வரவேற்று பேசிய கரிசல் இலக்கிய கழகத்தினுடைய செயலாளர் டாக்டர் அறம் அவர்கள் அவர்களுடைய எழுத்துக்களை பற்றி குறிப்பிட்டார். அதுவும் அவருடைய சிறுகதைகளை பற்றி குறிப்பிட்டார். புதுமை பித்தனோடு, புதுமை பித்தனுக்கு பிறகு மிக முக்கியமான சிறுகதை ஆளுமை என்று குறிப்பிட்டார். சிறுகதைக்காக தமிழில் முதல் முறையாக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் கு. அழகிரிசாமி அவர்கள். சிறுகதை என்ற இலக்கிய வடிவத்தில் மிக நுட்பமாக அவருடைய கதைகளில் 3 பக்க கதைகள் இருக்கின்றன.
அவருடைய கதைகளில் 12 பக்க கதைகள் கூட இருக்கின்றன. அதுவும் குறிப்பாக இந்த சமூகம், வேளாண்மை சமூகம் எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்களை திரிபுரம் என்ற கதையில் மிக காத்திரமாக பேசுவார். இந்த சமூகம் ஏற்றுக்கொண்ட ஒழுக்கங்களை, ஒழுக்க குறியீடுகளை, அவர்கள் வாழ்வியலோடு பொருந்தி போகக்கூடிய ஒழுக்க குறியீடுகளை மிக எளிமையாக கேள்விகளுக்கு உள்ளாக்கியவர். குறிப்பாக தென் தமிழ்நாட்டில் இந்தியா முழுமைக்கும் ஏற்பட்ட தாது வருட பஞ்சம், குறிப்பாக தென் தமிழ்நாட்டில், அதுவும் குறிப்பாக வறண்ட பூமியாக இருக்கக்கூடிய விருதுநகருக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம், வைகைக்கும் தாமிரபரணிக்கும் இடையே இருக்கக்கூடிய இந்த வானம் பார்த்த பூமி பகுதிகளில் ஏற்பட்ட தாது வருட பஞ்சத்தில் ஏற்பட்ட சமூக மாற்றங்களை மிக அழகாக பதிவு செய்தவர். ஒரு எழுத்தாளன், ஆய்வாளனாக, வரலாற்று பார்வையாளனாக, இந்த சமூக பொறுப்பு மிகுந்த செயற்பாட்டாளனாக திகழ முடியும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் கு. அழகிரிசாமி அவர்கள். இந்த நிகழ்ச்சியை கொண்டாடுவதற்கு காரணம் அடுத்த தலைமுறையினர். இன்று நிறைய கல்லூரி மாணவிகள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள். நீங்கள் தற்பொழுது பட்டப்படிப்பு படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இன்று நாம் யாரை பற்றி பேசுகின்றோமோ அவர் உங்களை போன்று கல்லூரிக்கு செல்லாதவர், உங்களை போன்று பள்ளியினுடைய மேல்நிலை பள்ளி படிப்பை கூட முடிக்காதவர். ஆனால் தன்முனைப்போடு முயன்று ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளுமையாக, எழுத்தாண்மையோடு நிற்காமல் அந்த எழுத்தின் வழியாக இவ்வளவு காலம் கடந்து அந்த வார்த்தை பிரயோகங்கள் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். நீங்க நிறைய படிச்சிருப்பீங்க, நிறைய எழுத்தாளர்கள் வந்திருப்பீங்க. ஒரு எளிய வாசகன் என்ற முறையில் நான் அவரிடம் மிகுந்த ஆச்சரியம் கொள்வது அவருடைய மிக கூர்மையான வசனங்கள். அவருடைய சில கதைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முதல் லைன்ல கன்னத்தை சாப்புன்னு ஒரு அடி அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த கூர்மையான வசனங்களுக்கு, எழுத்துக்களுக்கு சொந்தக்காரர். அவரிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கு இன்றைய மாணவர்களுக்கும் இன்றைய குழந்தைகளுக்கும், அதைவிட இன்று அவர்களுக்கு கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் நிறைய இருக்கிறது. அதை நாம் நினைத்துக் கொள்வதற்காகத்தான் இன்றைய கு. அழகிரிசாமி அவர்களுடைய நினைவு நாள் கருத்தரங்கம் ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடியவர் மிகச்சிறந்த பேச்சாளர், குறிப்பாக தமிழ் இலக்கியங்களில் மிக நுண்ணிய பார்வையோடு ஆழ்ந்த கற்றலோடு பேசக்கூடிய மிகச்சிறந்த ஆளுமை. அவர் இன்றைய நிகழ்வில் கு. அழகிரிசாமி இன்று என்ற தலைப்பில் அவர் பேச வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்ட போது அவர் மனமுவந்து வருகை தந்திருக்கிறார். அவருக்காக கரிசல் இலக்கிய கழகத்தின் சார்பில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களைப் போலவே நானும் அவருடைய பேச்சை கேட்பதற்கு மிகுந்த ஆவலாக இருக்கின்றேன். இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்து கரிசல் இலக்கிய கழகம் விருதுநகரில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் அதற்கென்று நில எல்லை இருக்கக்கூடாது.
கரிசல் இலக்கிய ஆர்வலர்கள் அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சியை நிர்வாகிகளுக்கும் இதற்கு ஒத்துழைப்பு நல்கிய தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் என்னுடைய இனிய நண்பர் லட்சுமிபதி அவர்களுக்கும், அவரின் சார்பாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கும் மற்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து நிறைவு செய்கின்றேன்.